ஹாய் கைஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சுக்கு நண்டு செய்யலான்னு டிசைட் பண்ணியாச்சு. அதனால் நேற்றே நாங்கள் வாங்குற அக்கா கிட்டே நேற்று நைட்டே சொல்லி வச்சுட்டோம். அதனால் காலைல கிளம்பிட்டோம். என்னோடய சப்ஸ்கிரைபர் பாலாண்ணா வந்துட்டு எனக்கு நீங்கள் எங்கே வாங்குறீங்க, எங்கே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு எனக்கு பர்சனலாக மெசேஜ் போட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக கடை எங்கே இருக்குன்னு இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வந்து இங்கே வாங்கிக்கலாம், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
எங்க தம்பி குட்டி, ரொம்ப முக்கியம். எங்க தம்பி குட்டி 10 வருஷமா வராரு இந்த கடைக்கு. ஆனா என்னைக்கு இந்த பொருள் எல்லாம் நல்லா இல்லைன்னு சொன்னதே கிடையாது. ஏன்னா லைவா கொடுப்போம் எங்க தம்பிக்கு மீன். அதே மாதிரி வர கஸ்டமருக்கு நல்ல மீனா தருவோம். என் பேரு லக்ஷ்மி தான். லைட் ஹவுஸ் ஃபிஷ் மார்க்கெட் எதிரவே இருக்கு.
இந்த ஒரு நிமிஷம்,
நம்பர் 2.
நம்பர் 2க்கு ஆப்போசிட்டில்.
ஹாய், வாங்க கடைக்கு.
நாங்கள் வாங்கிட்டு இவங்கக்கிட்டே கொடுத்து க்ளீன்லாம் பண்ணி எடுத்துகிட்டு போயிடுவோம். ப்ரான், ஃபிஷ் எது வாங்கினாலும் கட் பண்ணி தான் எடுத்துகிட்டு போவோம். உங்களுக்கும் வேணும்னா நீங்களே இங்கே இது பண்ணிக்கலாம்.
கால் உடச்சி போடவா, உடைக்காம போடவா?
எப்படி வேணாலும் போடுங்கக்கா.
முழுசா போடுறேன், டேஸ்ட் போயிடும்.
சரிக்கா.
நீ சமைக்கும் போது காலை உடைச்சிட்டு வாஷ் பண்ணிட்டு காலை உடச்சு சிலது வந்துடுச்சுன்னா நான் எடுத்துடுறேன்.
நண்டு கிரேவி எப்படி செய்யணும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு 2 கரண்டி, இந்த கரண்டியில் 2 கரண்டி அளவுக்கு நாங்கள் எண்ணெய் ஊற்றுறோம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் தனியா, இன்னொரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் தனியா போட்டிருக்கோம். சோம்பு ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க. 4 காஞ்ச மிளகா போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வறுத்துக்கோங்க. பட்டை இது மாதிரி 2 துண்டு மட்டும் போட்டுக்கோங்க. லைட்டாக வதக்கி இது ஆறுனதும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கடாய் ஆன் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு, ஐ மீன் இந்த கரண்டியில் நாங்கள் 2 கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு 3 லவங்கம், ஸ்டார் மொக்குன்னு சொல்லுவாங்க அது. இப்போ இதை நாங்கள் இதில் போட போகிறோம். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே உப்பையும் போட்டு வதக்கிக்கோங்க.
வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்தில் வதங்கிடுச்சு. இப்போ நாங்கள் தக்காளி ஊற்ற போகிறோம். தக்காளி வந்துட்டு நாங்கள் ஒன்று பாதியமாக அரைச்சிட்டோம். ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும், அதுக்காக நாங்கள் தக்காளி அரைச்சிருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அப்படியே கூட போட்டுக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசம் போட்டோம். அது இப்போ கருவேப்பிலை நம்ம போட்டுக்கலாம். கொத்தமல்லியும் போட்டுக்கிட்டு சும்மா ஒரு கிளறு கிளறிக்கோங்க. இப்போ நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்க போகிறோம். இப்போ நம்ம மிளகாத்தூள் போட போகிறோம். மிளகாத்தூள் வந்துட்டு நாங்கள் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கோம். உங்களுக்கு காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம்ல மசாலா, மிளகு, சீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்சி வச்சோமே, அதை வந்துட்டு நம்ம இதில் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். அரைக்கும் போது கொர கொரன்னு அரைக்காதீங்க, நல்லா நைஸாக அரைங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதக்கிப்போம். எண்ணெயில் நம்ம ஆல்ரெடி வதக்கினனால பச்சை வாசனைலாம் ரொம்ப வராது. இப்போ நம்ம அரைச்சதை நல்லா வதக்கிப்போம். இப்போ நம்ம நண்டுலாம் போட போகிறோம். இப்போ இதை நம்ம நல்லா கிளறி விட்டுப்போம். மசாலாலாம் நல்லா இறங்கணும். தேவையான அளவுக்கு உங்களுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கிளறி விட்டு மூடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நண்டு உடச்சி கூட போடலாம், நல்லா மசாலா இறங்கும். கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. ஒரு 20 நிமிஷம் அது வேகட்டும். இப்போ நம்ம நல்லா கிளறி விட்டுப்போம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா நல்லா சுண்டணும்.
இது கூட வந்துட்டு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பியும் மூடி வச்சிருங்க. கொஞ்ச நேரம் அது நல்லா சுண்டட்டும். தண்ணிலாம் அப்படியே இருக்குல்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டட்டும். தண்ணி நல்லா சுண்டிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலெல்லாம் போட்டுட்டு இறக்கிட வேண்டியதான். அவ்வளோதான், நண்டு மசாலா ரெடி. சுட சுட சாதத்துக்கு இந்த நண்டு கிரேவி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நண்டு வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் வெயில் டைமில் சாப்பிடாதீங்க, அது ரொம்ப சூடாயிடும். ஏன்னா வெயில் டைம்லேயே சூடாக இருக்கும், இதில் நண்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூடாகிடும்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மழை டைமில் சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கோல்டுக்கு நல்லா இதமாக இருக்கும். அதே மாதிரி மழை டைமுக்கு நண்டு சூப் குடித்தா கூட நல்லா கோல்டுக்கு கேட்கும் சொல்லுவாங்க. நண்டு சூப் ரெசிபியும் நான் இதோட லிங்க் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் எப்படி இருந்தது சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். டாடா, பாய் பாய்.